இன்று நாம் பார்க்கும் Kural 107. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமன் துடைத்தவர் நட்பு. Salaman Pappaiya விளக்க உரை. தம் துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, உண்மையான நட்பு என்பது நம்மை வலிமையுடன் தாங்கும் நண்பர்களால் நிரம்பியிருப்பது. ஒருவன் தன் துன்பத்தின் போது உதவிய ஒருவர் அவனது அனைத்து பிறப்புகளிலும் என்றும் நினைவுகூரப்படுவார். அவரிடமுள்ள நன்றியுணர்வும் நட்பின் தூய்மையும் இதன் மூலம் விளங்குகிறது. Salaman Pappaiya இந்த விளக்கத்தில் நட்பு என்பது ஒரு பரிமாற்றம் அல்ல, அது உணர்வும் நெருக்கமும் தன்னலமற்ற செயலும் கொண்டதாக இருக்க வேண்டும். Salaman Pappaiya இந்த குறளின் வழியாக நமக்கு கூறுவது, நண்பன் ஒருவன் செய்யும் உண்மை உதவி வாழ்க்கையின் எல்லா பிறப்புகளிலும் நம் உள்ளத்தில் பதிந்திருக்கும். அதனால் அவ்விதமான நட்பை மதிப்பது அறமான செயலாகும்.